புதிய வருமான வரி மசோதா வரி செலுத்துவோரின் இணையதள தனி உரிமையை மீறவில்லை என வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்றில் இயற்றப்பட்ட வருமான வரி மசோதாவுக்கு பதில் புதிய வருமான வரி மசோதா நாடாளுமன்றத்தில் சமீபத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த புதிய மசோதாவின் இருநூற்று நாற்பத்தி ஏழாவது பிரிவின்படி வரி செலுத்துபவர்களின் கணினி அல்லது டிஜிட்டல் வழியில் சேமிக்கப்பட்டுள்ள தரவுகளை ரகசிய குறியீட்டை உடைத்து சோதனையிட வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இது தனிநபரின் உரிமையை மீறும் செயல் என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து வருமான வரித்துறை வெளியிட்டுள்ள செய்தியில், வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தும் போது கணினி அல்லது டிஜிட்டல் வழியில் சேமிக்கப்பட்டுள்ள தரவுகளை ஆய்வு செய்ய இப்போது நடைமுறையில் உள்ள சட்டத்திலேயே அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. எனினும் வரி ஏய்ப்புக்கான முகாந்திர அடிப்படையில் நடைபெறும் சோதனையின் போது மட்டுமே இந்த அதிகாரம் பயன்படுத்தப்படும். குறிப்பாக சோதனையின் போது மின்னஞ்சல், கிளவுடு, வாட்ஸ்அப், டெலிகிராம் உள்ளிட்ட தொலைத்தொடர்பு தளங்களின் ரகசிய குறியீட்டை தெரிவிக்க மறுத்தால் மட்டுமே அவை உடைக்கப்படும். வரி செலுத்தும் அனைவரின் இணையதள தனி உரிமையை மீறும் நோக்கம் இந்த மசோதாவில் இல்லை என்று தெரிவித்துள்ளது.